YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் மூன்று பாதங்களும் கொண்டது. நட்சத்திர அதிபதி சூரியன். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன மாதிரி பலன்கள் அனுபவிக்க போகிறாருங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உத்திர நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்ப சுமைகள் எல்லாத்தையும் அவங்களே ஏற்று நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய நபர்கள், எல்லா விஷயத்துக்குமே பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள். சூரியன் அதிபதி அப்படின்ற காரணத்தினால அவங்க தான் எல்லாத்தையுமே தலைமை தாங்கி நடத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவங்களே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இருக்கக்கூடிய நபர்கள். எதுவாக இருந்தாலும் நம்மளே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எந்த விஷயத்தையும் யாருக்கும் கொண்டு போக வேண்டாம், மத்தியஸ்தத்துக்காக இன்னொருத்தங்க கிட்ட போகாத நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் இவங்களே அழகாக சமாளிச்சுக்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. படித்த படிப்புக்கு தான் வேலை பார்க்குறாங்களாம் பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். இன்ஜினியரிங் படிச்சிருப்போம், ஆனால் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு அதிகமாக தள்ளப்படக்கூடிய நபர்கள் இவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அது நல்லாவே வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையோடு தான் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்கும். கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து ரொம்ப தெளிவாக பண்ணக்கூடியவங்க. நேர்மை ரொம்ப அதிகம். எல்லா விஷயத்துலேயுமே அடுத்தவங்களுக்கு பறிஞ்சு போகாமல் எதையும் கரெக்டாக நமக்கு உண்டான ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களை சொல்லலாம். கணக்கு மேலே அதீதமான அன்பு இருக்கக்கூடிய நபர்கள், எப்படி இருந்தாலும் அந்த கணக்கு சார்புடைய வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள். டிசைனிங்கும் நல்லாவே வரக்கூடிய ஆட்களாக தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குருவுடைய அமர்வு. குரு வந்து உங்களுக்கு பத்தாவது வீட்டில் இருக்குது. பத்தாவது வீட்டில், அதாவது சிம்மராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பதினோராவது வீட்டில் இருக்கும். இப்போ கன்னி ராசியில் தான் மூன்று பாதங்கள் இருக்குது அப்படின்றதுனால அது வழியாக நம்ம பார்த்துக்கலாம். பத்தாம் வீட்டில் குரு வந்து அமர்ந்திருக்கு. இந்த குருவுடைய அமர்வு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஒரு வேலையை மாற்றி இன்னொரு வேலைக்கு போகிறது, புதுசாக ஒரு வேலைக்கு மாற்றி எப்படி நம்ம சர்வே பண்ண போகிறோம் அப்படின்ற பயமெல்லாம் இல்லாமல் கரெக்டாக அழகாக போய் நம்ம வேலையை திறமையாக பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆல்ரெடி வேலையிலேருந்து வெளியே வந்தவங்களுக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக புதுசாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வருமானத்தில் எந்த குறையும் இல்லாமல் உங்களுக்கு அது ஒரு தொடர்கதையாக கொண்டு போயிட்டே இருக்கும். ஒரு ட்ராப் இல்லாமல் கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவோட அஞ்சாவது பார்வை உங்களோட இரண்டாவது வீட்டில் விழுது. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். தனஸ்தானத்தில் நமக்கு குரு பார்வை கிடைச்சதுன்னா குடும்பம் நடத்துறதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதில் எந்த தடைகளும் இல்லாமல் நமக்கு வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை கண்டிப்பான முறையில் உயரும். பிரச்சனைகள் ஏதாவது வந்தாலும் சட்டு சட்டு நிவர்த்தி அடையக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அடுத்து நமக்கு குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய நான்காவது வீட்டில் விழுது. நான்காம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல நமக்கு குரு பார்வை விழுறதுனால சில சில நன்மைகளும் உண்டு. சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிம்மதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். நிம்மதியாக உட்காந்துட்டு இருக்கோம் பார்த்தா குடும்ப சூழ்நிலையில் சின்ன சின்ன கருத்து மோதல்கள்லாம் வந்து போகும். ஏன்னா இந்த நான்காவது வீட்டை கேதுவும் பார்க்குது, ராகுவும் பார்க்குது, அதே சமயத்தில் சனியும் பார்க்குது. இத்தனை கிரகங்கள் சேர்ந்து பார்க்கும்பொழுது கலவையான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். கலவையான பலன்கள்னால் நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும், டக்குன்னு ஸ்ட்ரெஸ் ஆகும், டக்குன்னு சிரிப்போம், மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இது எல்லாமே ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நிரந்தரமாக இருக்க போகிறதுல மாறி மாறி வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ கிரகங்கள் நகர நகர பல நன்மைகளை கண்டிப்பான முறையில் ஈர்த்து கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. தாயார் உடல்நிலையில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே ஆரோக்கிய குறைபாடுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி நீங்கள் மருத்துவர்கிட்ட கொடுத்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு ஆறாம் வீடான நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் விழுது. ஆறில் குரு பார்க்குது அப்படின்னு சொன்னாலே ஏதாவது ஒரு மனசு பிறட்சி அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். மனசு வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழப்பங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு யாராவது ஒருத்தங்க கலகம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதுலேருந்து நம்மளை மீண்டு கொண்டு வரணும். இதுதான் ஒரு விஷயம். ஏன் வந்து சுபர் பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குமா, சுபர் பார்த்தா இதெல்லாம் சரிதானே ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, ஆனாலும் அந்த இடத்துல ராகுவும் உட்காந்துருக்கு. ஸோ ராகுவும் உட்காந்துருக்கும் போது அதோட ஒரு பார்ட்டிசிபேஷனும் கொஞ்சம் இருக்கும் இல்லையா. நார்மலாக அங்கே நெகட்டிவ் கிரகம் இல்லாமல் உங்களுக்கு வெறும் வந்து குருவோட பார்வை மட்டும் கிடச்சதுன்னா சத்ருக்கள்லாம் நார்மலாக மறைஞ்சு போயிடுவாங்க. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் அது சரியாகி போயிடும். இப்போ ராகுவும் அங்கே உட்காந்துருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் தாக்கம் பண்ணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து இங்கே போராடி வெளியே வரணும். இதுதான் தற்சமயம் உங்களுக்கு இருக்க சூழ்நிலை. ராகு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் தான் நகரும். அந்த கிரகம் நகர்ந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. சனியோட பார்வையெல்லாம் இருக்கிற காரணத்தினால பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குரு வந்து ஆறாவது இடத்த பார்த்தா சத்ருக்களை வெல்லும் சக்தி உங்களுக்கு இருக்கும். உங்களை நேருக்கு நேர் யாரும் மோத மாட்டாங்க. நேராக வந்து பேசும்போது கனிவாக தான் பேசுவாங்க. அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம் இல்லையா, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களோட நட்சத்திரம் குரு, அந்த சூரியனோட நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால குரு பார்வை இன்னுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் போகுது. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து நமக்கு சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கு. ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்குன்னா கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். குருவோட வீட்டில் சனி உட்காந்துருக்குன்னா கொஞ்சம் திறமையாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு கற்றுக்கிறது, எல்லா விஷயமும் செஞ்சு கொடுக்கும். புதுசாக நம்ம வந்து என்ன வயசில் இருந்தாலும் தொழில் கற்றுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு செஞ்சு அதில் முன்னுக்கு வரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும். கணவன் மனைவி பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு மோதல்கள் வந்து அது மூலமாக ஒரு நாலு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பேசிட்டு டக்குன்னு வந்து காம் டவுன் ஆவாங்க இல்லையா, அது நடக்கும். இந்த கிரகங்கள் பார்க்குது பார்க்காம இருந்தாலும் கணவன் மனைவிக்கு பிரச்சனை வர்றதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம். உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, சனி அங்கே இருக்கிறதுனால இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்கவே கூடாது. ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா நீங்கள் சைலண்ட் ஆகி எழுந்து வெளியே போயிருங்க. அந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏழில் சனி இருக்குது, வாழ்க்கை துணையோட ஒரு பிரச்சனை வருதுன்னா சட்டுன்னு அந்த இடத்த மூவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. பிரச்சனையை வளர்க்காதீங்க. இதை செஞ்சாலே போதுமானது. உறவுகளுக்கு விரிசல் வராமல் உங்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். அடுத்து சனியோட பார்வை ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானத்தில் பார்க்குது. இந்த பாக்யஸ்தானத்தில் சனி பார்க்கறதுனால நமக்கு பலவிதமான நன்மைகள் இருக்குது. நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம ஏமாற்றிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களே வந்து பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு விஷயம். ஏன்னா கர்மகாரகன் பார்க்கும் பொழுது எந்த கர்மால இருந்தும் நம்மளை விடுவிச்சு கொடுக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள், நம்ம நல்லவங்களாக இருந்தால் நல்ல கர்மாக்கள் வேலை செய்யும். நம்ம நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்கோம்னா அதற்கான நெ நெகட்டிவான விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால அப்பாவோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் செஞ்ச தொழில் நமக்கு கைக்கு மாறி நமக்கு ஒரு தொழிலதிபராக மாறத்துக்கான வாழ்க்கையும் நமக்கு வரத்துக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த சனி பார்வை வந்து பார்த்திங்கன்னா பல நல்ல விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் வர்றது, அதே மாதிரி அப்பா செஞ்ச தொழில் வந்து நம்ம கைக்கு வர்றது, அதே மாதிரி நம்மக்கிட்ட இந்த பணம் பறிச்சுட்டு போனவங்க திருப்பி நம்மக்கிட்ட கொடுக்கறது, இல்லை கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை பண்ணி நம்மளோட பொருள் எல்லாத்தையும் அபகரித்தவங்க, இவங்கெல்லாம் மனம் திருந்தி நம்மக்கிட்ட வந்து நட்புறவோடு பழகிறதுக்கான காலம், அந்த பணத்தெல்லாம் நம்ம கொண்டு வந்து கணக்கு பண்ணி கொடுக்கறதுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கனிவாக இருக்கணும். அதே சமயத்தில் நியாயமாக நடந்துக்கணும். சனியோட தாக்கம் எங்கெல்லாம் இருக்கும் அந்த இடத்துல நியாயம் தவறாமல் இருக்கணும். நேர்மையை பார்த்துக்கோங்க, எளிமையாக நடந்துக்கோங்க. ரொம்ப கர்வமாக நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் பின்னுக்கு போய்கிட்டே இருக்கும். கர்வத்தை குறைச்சிக்கோங்க. எதுக்கு இந்த கர்வத்தை பற்றி பேசுகிறோன்னா, சூரியனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நான் இறங்கி போகவே மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் அடமெல்லாம் பிடிக்க முடியாது. நீங்கள் சனியோட பார்வையில் வரக்கூடிய காரணத்தினால சின்ன சின்ன விஷயங்களுக்கு விட்டு கொடுக்கறத பழக்கப்படுத்திக்கோங்க. விட்டு கொடுக்க கொடுக்க இந்த சனியோட தாக்கம்ன்றது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக கொண்டு போகும். சனி வந்து ஒன்றாம் வீட்டை பார்க்குது, அதாவது உங்கள் ராசியை பார்க்குது. இப்போ ராசியை பார்க்குதுன்னும் போது சந்திரனும் சனியும் சேர்க்கை வீடு மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி வேலை மாற்றம், இந்த மாதிரி பலவிதமான மாற்றங்கள் ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்தே தீரும். இந்த மாற்றங்கள் ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். அதை நினச்சி நெகட்டிவாக ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது, வேலை போயிடுமோ, இந்த மாதிரி பயமெல்லாம் பட வேண்டாம். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு மாற்றம் கிடைக்குதுன்னா நீங்களாக மாறாதீங்க. ஒரு நல்ல வேலை கிடச்சிட்டு அதுக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் வந்ததுக்கப்புறமா பழைய வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போங்க. அது வந்து ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். வாய்ப்புகள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதை மறக்கவே வேண்டியதில்லை. வெளியூருக்கு போகக்கூடிய நபர்கள் நல்ல சம்பளத்தோடு வெளியூரில் வேலை வருதுன்னா உங்களோட ஆசையோடு நீங்கள் போகிறதா இருந்தால் தாராளமாக போகலாம். ஏன்னா மாற்றம் அப்படின்றது இந்த சனி சந்திரன் பார்க்குற சமயத்தில் நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்பயுமே வாய்ப்புகள் வரும்பொழுது பயன்படுத்தினா மட்டும்தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு நான்காம் வீடான தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி பார்வையிடுது. இந்த சனியோட பார்வை வந்து இந்த இடத்துல விழும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயாரோடு இருக்கக்கூடிய தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் நிவர்த்தி அடையும். அன்பு ஆதரவுலாம் நல்லபடியாக கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி சுகஸ்தானம், நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு வீடு கட்டி உட்காந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ண நபர்களுக்கு வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன தடைகள் வரலாம், ஆனாலுமே வீடு வாங்கிறதுக்கான பிள்ளையார் சுழியை கண்டிப்பான முறையில் போட்டே தீர்வீங்க. தாயோட அன்பு ஆதரவு எல்லாமே கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. எந்த மாதிரியான மனப்பிளர்ச்சி இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்குது. பன்னெண்டாவது வீட்டில் கேது வந்து விரயஸ்தானம் இல்லையா? சின்ன சின்ன விரயங்கள், ஏதாவது ஒரு பிளான் பண்ணால் அது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக விரயமாகிறது, மருத்துவம் சார்ந்த செலவுகளுக்கு கொஞ்சம் அதிகமாக விரயமாகுது அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறக்கூடியது தான். அதை பற்றி பெருசாக வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கேதுவுடைய பார்வை உங்களுக்கு எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் விழுது. எட்டாவது வீடு ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல வந்து கேது பார்வை விழுற காரணத்தினால பலவிதமான விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆயுள் ஸ்தானம், நமக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குன்னா அது என்ன பிரச்சனைன்னு வெளியே கொண்டு வந்து போடும். எதுக்காக நம்ம மருந்து சாப்பிடணும்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டுருப்போம் இல்லையா? அது இதுதான் பிரச்சனை, இதுக்கான மாற்று மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள்லேருந்து உங்களை மீண்டு கொண்டு வரதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தெளிவாக திங்க் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறது கேதுவுடைய பார்வை தான். அடுத்து நான்காவது வீட்டையும் கேது பார்க்கும். நான்காவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். தாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம லக்ஸுரியாக வாழற விஷயங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாகும். ஒரு பத்து ரூபாவில் முடியும்னு ஒரு விஷயத்தை நம்ம ஷாப்பிங் பண்ணலான்னு போனோம்னா அது ஒரு இருபது ரூபாவுக்கு கொண்டு வந்து வச்சிருவோம். அப்படியே டபுள் செலவு வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்மளை கொண்டு போய் வச்சிரும். இதனால தான் நமக்கு கடன் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பட முடியும். நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சுதாரிப்போடு இருக்கணும். இந்த நான்காவது வீட்டை வந்து நமக்கு குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது, கேதுவும் பார்க்குது. மூன்று கிரகங்கள் பார்க்கறதுனால ஒரு ஒரு கிரகங்கள் அதோட சாராம்சத்தை ஒன்று ஒன்றா கொடுக்கத்தான் செய்யும். அதில் எது நல்லது கெட்டதுன்னு பகிர்ந்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை.
குருவோட பார்வை இருக்கனால எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலுமே குரு வந்து சுபமாக முடிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. இருந்தாலும் நம்ம பகுத்தாராய்ச்சி பண்ணி பார்த்து இதை பண்ணலாமா வேணாமான்னு ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை யோசித்து ஒரு ஒரு காரியத்தையும் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு பிரச்சனைகளும் கடனும் வராமல் நம்மளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். எப்பயுமே வந்து நம்ம பெரும்பான்மையான பிரச்சனைகள் எது மூலியமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரத்துக்கு என்ன கிரகம் தோஷப்படுதோ அது சார்புடைய விஷயங்கள் தான் அதிகமாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். அப்போ நம்ம வந்து இந்த நட்சத்திர தோஷத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வர முடியும். எந்த மாதிரியான ஜாதக கட்டம் இருந்தாலுமே நட்சத்திர தோஷத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கான பரிகாரம் பண்ணும் பொழுது பிரச்சனைகள் கூடுமான வரையில் குறைஞ்சே தீரும். இதை கண்கூடாக பார்த்த உண்மை. இந்த நட்சத்திரம், அதாவது உத்திரம் நட்சத்திரத்துக்கு என்ன கிரகம் தோஷப்படும் பார்த்தீங்கன்னா புதனுடைய தோஷம். புதன் தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு குழந்தை சார்புடைய பிரச்சனை, அழகு சார்புடைய பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனை, பேச்சு, அதாவது பேச்சுக்கு சொந்தக்காரனும் புதன் தான். இந்த பிரச்சனையை படிப்பு சார்ந்த தடைகள் கொடுக்கக்கூடியது. ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணால், அதாவது கரெக்டாக சதுரமாக ஒரு நிலம் வாங்கணும்னா அது புதன் சார்புடையது. ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு பிளான் பண்ணால் அதுவும் புதன் சார்புடையது. சம்பளம் புதன் சார்புடையது. இது எல்லாத்துலேயுமே எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி பாருங்கள். உட்காந்து யோசித்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது குழந்தைகளுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோன்னா அதிகபட்ச போராட்டம் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தை பிறப்புலேயும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, இதை படிக்கணும்னு நினச்சிருப்போம், அது கிடைக்காம வேறு ஒன்று படிக்கிற மாதிரி இருக்கும். படிப்பில் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும். பேசும்பொழுது அதில் ஏதாவது தடைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு திக்கி பேசுகிற பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த புதன் சார்புடைய பிரச்சனைகளை நம்ம அனுபவிப்போம். கடன்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாமா அப்படின்னு சொல்கிறதுக்கு தாய் மாமா வந்து இவங்களுக்கு ராசி இருக்காது. தாய் மாமா வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் அவங்களோட அந்யோன்யமாக பழகிறதுக்கான வாய்ப்புகளும் வரத்துக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பணம் அது எந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேலையில் வந்துட்டு ஒரு பிரேக் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சம்பள குறைபாடு, கரெக்டாக மாதமான சம்பளம் வரமாட்டேங்குது, இல்லைன்னா ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க இந்த நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இதிலிருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கலாம், எந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம வந்து சரிப்படுத்திக்கலாம். இது வந்து காதுக்கும் சொந்தமானது. காதுலேயும் ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வரக்கூடியது இந்த புதன் சார்புடைய பிரச்சனைகள் தான். இந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது பச்சை கலர் அதிகமாக யூஸ் பண்ணணும். இந்த கலர் வச்சு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன்கள் உங்களுக்கு புரியும். பச்சை குங்குமம் நெத்திக்கு வச்சுக்கோங்க. அப்படின்னா பச்சையில் ஒரு கயறாவது கையில் கட்டி வச்சுக்கோங்க.
பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். புதனுடைய அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். இந்த பெருமாள் தரிசனம் பண்ணுறது, கோவில்களுக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா ஒரு பெருமாள் படத்தை வாங்கி வச்சுட்டு புதன்கிழமைகளில் ரெண்டு விளக்கேற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. பாலோ இல்லை ரெண்டு திராட்சையோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமாக கிடைக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுறது, புதன்கிழமைகளில் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அங்கே தீர்த்தமாக அந்த துளசி கொடுத்தாங்கன்னா அது பிரசாதமாக சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுங்கள். வீட்டில் செடிகள் இருந்ததுன்னா செடியை நீங்கள் வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிளான்ட்ஸை வீட்டில் வச்சு அதை பராமரிக்கலாம். இதை பண்ணுறது. குழந்தைகளுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களால் முடிஞ்சால் அதை தான தர்மங்கள் நீங்கள் பண்ணலாம். நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, இல்லை பள்ளி சீருடைகள் வாங்கி கொடுக்குறது, படிக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அதுவுமே ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பலவிதமான தடைகள் நிவர்த்தியாகி நல்ல விஷயங்கள் உங்களை வந்து தேடி வரதையும் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த புதன் தோஷத்துக்கான ஒரு கற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தினங்கள், மரகதம், எமரால்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கற்கள் வந்து நீங்கள் மோதிரமாகவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பெண்டன்ட்டாவோ யூஸ் பண்ணிங்கன்னா புதனுடைய தாக்கம் அப்படின்றது குறைஞ்சி உங்களுக்கு புதனுடைய நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிங்க பைரவி வழிபாடு பண்ணுங்கள். லிங்க பைரவி நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா வரும். அந்த பைரவியை வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். தடைகள்லாம் விலகி பண ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. பல நன்மைகள் உங்களை கண்டிப்பாக வந்து அடையும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.